எக்கனாமிக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்ல இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா 2025 TNPSC எக்ஸாம்ல ரீசெண்டா நடந்த ஒரு எக்ஸாம்ல அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பா 2026லயும் இதுல இருந்து கேள்வி கேட்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? சரி, ஓகே. என்ன கொஸ்டின் அப்படி பார்த்தீங்கன்னா மேல பாருங்க, ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு கொஸ்டின் காட்டுறேன். 2030 வரையிலான இந்திய வளர்ச்சிக்கு 10 பரிமாணங்கள் பட்டியலிடப்பட்டு இருக்கிறது. அதில் நீல பொருளாதாரம் அப்படிங்கிறது எந்த பரிமாணம் கேட்கறாங்க. ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் இந்தியாவுடைய டெவலப்மெண்ட்டுக்கு 10 இம்பார்ட்டன்ட் டைமென்ஷன் அப்படிங்கிறது லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்களா. அதுல ப்ளூ எக்கனாமி அப்படிங்கிறது எந்த பொசிஷன்ல வருது அப்படின்னு கேட்கறாங்க. ஆக்சுவலா இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 6. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 டு 2020 இடைக்கால பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த இடைக்கால பட்ஜெட்ல தான் ஒரு தகவலா இது வந்து கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய டெவலப்மெண்ட்டுக்கு வந்து 10 டைமென்ஷன் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. அதை தான் வந்து இப்ப கேள்வியை கேட்டிருக்காங்க. பாருங்க, எப்ப நடந்தது இப்ப கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி வேணா கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா 2030 வரைக்குமான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அதை கேள்வி கேட்பாங்க. இதை வந்து இந்த பொசிஷன் என்னன்னு கேட்கலாம். இல்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி வந்து அசெண்டிங் ஆர்டர்ல டிசெண்டிங் ஆர்டர்ல எப்படி வேணா கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அந்த 10 இது என்னன்னு பார்த்தலாமா? இப்ப பாருங்க, உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷ்ல பாத்துங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ரெண்டாவது வந்து டிஜிட்டல் இந்தியா, மூணாவது கிளீன் இந்தியா, நாலாவது ரூரல் இந்தியா, அஞ்சாவது வாட்டர் ரிசோர்ஸ், ஆறாவது ப்ளூ எக்கனாமி, ஏழாவது ஸ்பேஸ், எட்டு வந்து self sufficiency in food production, ஒன்பதாவது வந்து ஹெல்த், பத்தாவது வந்து பார்த்தோன்னா மினிமம் கவர்மெண்ட் மேக்ஸிமம் கவர்னன்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வேணா நான் ஸ்க்ரீன்ல இந்த ஸ்கிரீன்ஷாட் வந்து இதுல அனுப்புறேன், டெலிகிராம் அனுப்புறேன், நோட் பண்ணி வச்சுங்க. இந்த 10மே நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் ஷார்ட்கட் நான் சொல்றேன். இப்போ பிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்னது? அடிப்படை உள்கட்டமைப்பு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஐன் வருதா? ஐனா ஒண்ணு மாதிரி தானே இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா ஒன்னு, ஐனா ஒண்ணுன்னு அர்த்தம். அடுத்து டிஜிட்டல் இந்தியா. இப்ப பாருங்க, நாம போனு, நாம ஒண்ணு இருப்போம், போன் இருக்கும், போன் இருக்கும், நாம இருப்போம். அப்ப ரெண்டு பேர்னாலே வந்து டிஜிட்டல் இந்தியா தான். அப்ப நம்ம டிஜிட்டலோட தான் கனெக்ட் பண்ணிருக்கோம். இன்னொரு ஆள் நமக்கு யாரு துணை? டிஜிட்டல் இந்தியா தான் அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க. மூணாவது கிளீன் இந்தியா. ஒரு நாளைக்கு 3 தடவை குளிச்சாதான் நம்ம கிளீனா இருப்போம். அப்ப கிளீன் இந்தியானா 3. ரூரல் இந்தியா, அதாவது கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 பேர் 4 விதமா பேசுறவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க நிறைய. அப்ப 4னா ரூரல். ஓகேங்களா? வாட்டர் ரிசோர்ஸ்னா 5. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த நல்ல தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிக்கிறதுன்னு 5 மணிக்கு எந்திரிக்கணும். ஓகேங்களா? அப்ப வாட்டர்னா 5. நீல பொருளாதாரம்னா இப்ப ப்ளூ எக்கனாமிக். இப்ப கடல் வந்து ப்ளூ கலர், ஆறு கடல் இது தண்ணியில ப்ளூ கலர் தானே இருக்கும் அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்ப ப்ளூ எக்கனாமிக். ஸ்பேஸ்னா 7. ஓகேங்களா? சோ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்றா, எழுந்துடுறா, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்றாம்பாங்க. எழுந்துரு, எழுனா ஏழு, ஏழு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸ்பேஸ் விட்றானா ஸ்பேஸ் ஞாபகம் வச்சுங்க. 8னா வந்து ஃபுட்டு. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா 8 மணிக்கெல்லாம் காலையில அந்த ஃபுட்டு சாப்பிட்றணும். நைட்டு 8 மணிக்கு அந்த ஃபுட்டு சாப்பிட்றணும். ஓகேங்களா? அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க. 9னா ஹெல்த்தி. 9னா 9, நைன்னா நயன்தாரா ஞாபகம் வச்சுங்க. ஸோ நயன்தாரா படம் பார்த்தீங்கன்னா நீங்க ஹெல்த்தியா இருக்கலாம் அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க. 10னா வந்து மினிமம் கவர்மெண்ட். 5 வருஷத்துல சாதிக்காதவங்க 10வது வருஷத்துல போய் சாதிக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதான் திறமையான நிர்வாகம். 10 வருஷத்துல ஒண்ணும் கிழிக்கல, நான் 5 வருஷம் இருந்தா இன்னும் பயங்கரமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்த 5 வருஷம் கொடுத்து பாருங்க எப்படி வருவோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. மொதல் 5 வருஷத்துல ஒண்ணும் கிழிக்கல. இது அரசியல் பேசல, ஜஸ்ட் ஷார்ட்கட்டுக்காக.